ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ குழப்பலாம். நான் கால் கிலோ வெண்டைக்காய் வாங்கி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி ஒரு சின்ன டவலில் பாருங்கள், ஈரம் போக நல்லா இதைய தொடச்சிட்டேன். ஒரு வெள்ளை காட்டன் துணி இருந்தாலும் நீங்கள் தொடச்சிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. இப்படி தொடச்சி எடுத்துட்டு இதைய வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். வெண்டைக்காய் சின்னதும் இல்லாத பெருசும் இல்லாத இப்படி ஒரு மீடியமாக இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாய் எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். கொஞ்சமாக இதில் எண்ணெய் நான் ஒரு ஸ்பூன் விடுறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, அரை அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். பொரியட்டும். கடுகு பொரியும் பொழுது கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்க்குறேன். ஒரு காஞ்ச மிளகாயை அப்படியே கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு மூணு பல்லு தட்டி எடுத்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் இதில் சேர்த்து அப்படியே வதக்கி விட்டுடலாம். கருவேப்பிலைய ஒரு கொத்து சேர்க்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கின பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் அப்படியே நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக லெமன் வந்து நான் பிழிஞ்சு விட்றேன். ஒரு நாலஞ்சு சொட்டு பிழிஞ்சு விட்றேன். நீங்கள் தயிர் இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா லைட்டாக கொஞ்சோண்டு புளி கரைசல் ஒரு நாலஞ்சு சொட்டு சேர்த்து வதக்குனீங்கன்னா அந்த வழுவழுப்பு இல்லாமல் இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்பயே அவ்வளோவா இல்லை பாருங்க. அது விட்ட உடனேயே உதிரி உதிரியாக இருக்கு பாருங்க. கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு தேவையான சால்ட், டேபிள் சால்ட்டு நான் சேர்க்குறேன். உங்களுக்கு வழுவழுன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் வதங்கின பின்னாடி இந்த சால்ட்டை சேர்த்துக்கோங்க. அந்த ஈரப்பதம் ஆகும் பொழுது அது சீக்கிரம் அது வழுவழுப்பு தன்மையாகவே இருக்கும். என்னோடதெல்லாம் இல்லை, நான் அந்த லெமன் லைட்டாக நாலு சொட்டு விட்ட உடனேயே இல்லை.
கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்க்குறேன். சாம்பார் தூள் சே சேர்த்து செய்யுங்க, ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தனி மிளகாய் தூளும் நீங்கள் போடலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம், அப்படியே கிளறி விட்டுறலாம். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வேக வைங்க. வெண்டைக்காய் வெந்துட்டு இருக்கும் பொழுதே நான் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கொஞ்சம் வேர்க்கடலை இதை வந்து நல்லா ஒன்று ரெண்டுமா பவு பவுடர் பண்ணி நான் எடுத்து வச்சுருப்பேன் எப்பொழுதும் இந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் சேர்க்கறதுக்கு. இது வந்து நான் ஒன்றேகால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ காயை பார்க்கலாம். பாருங்க, காயும் நல்லா வெந்துருச்சு. இதில் அப்படியே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு கால் கப்பு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கொத்தமல்லி இலைகளை லாஸ்ட்டாக தூவி எடுத்துடலாம். நல்லா சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, உதிரி உதிரியாக எப்படி இருக்கு. கொஞ்சம் கூட வழுவழுப்பு தன்மையே இல்லை. இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டேன். நல்ல காரமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நல்ல சுவையாகவும் இருக்கும். எல்லா சாப்பாட்டுக்குமே தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் இது நல்ல சூட்டாகும். இந்த சுவையான வெண்டைக்காவை நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல்லையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்க. நன்றி.